சேதுராமலிங்கம் அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம்.
துவக்கி வைப்பார்கள். பாதையில் ஒரு 4 அப்படி நீங்க வேகமா வந்தா கூட பார்வையாளர்களுக்கு இங்கே வரைந்திருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள் குறிப்பாக.
போட்டு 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 போட்டு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் ராதாபுரம் தொகுதி வள்ளியூர் பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு இரண்டல்ல.
போய்க்கலாம் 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 வரட்டுங்க.
அடே அடே கோட்டாளி கவனத்தில் கிணறு இருக்கு, வளர்ந்து இருக்கு. அடே வேகத்தை பார்த்து போன டிரைவர நாங்க பிடிக்காம இருக்கோம், நீ கவனமா போய்க்கணும். பைக் வீடியோ வண்டி வாங்கினேன், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. அண்ணே வீடியோ காரங்க நீங்க சத்தம் பந்தயம் பாருங்க, வீடியோ காரங்க தெளிவா இருப்பாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
தலைவர் பந்தயம் போங்க, வேகத்தடை இருந்தா மட்டும் அட்வான்ஸ் செய்யுங்க. தலைவர் கொஞ்சம் அட்வான்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வெளில போய் பைக் ஓட்டு சேர்த்து ஓட்டிக்கோங்க. உங்க கண்ட்ரோல்ல பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
வேகத்தை சொல்லுங்கடா.
ஒன்றல்ல இரண்டல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ
பி விஜயகுமார் medical சண்முக புரமா.
போங்க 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 போங்க. ஏய் கொஞ்சம் வாங்க நானு.
அழகன் நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் ரமணியாபுரம் நம்பி அவர்கள், நம்பி அவர்கள் கிழக்கு மாவட்ட நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் வள்ளியூரா. பி விஜயகுமார் medical சண்முக பிரமா. பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன் பந்தய நம்பி தலைவர் பந்தயார். நான் போச்சுனா மட்டும் நீங்க போன வரைக்கும் ஸ்லோ போயிட்டே இருக்கேன். முதலாக வந்து கொண்டிருப்பது பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவன் பந்தயார் விராமதி தையல் நாயகி கருப்பையா. புவனேஸ்வரி அம்மந்துறை எஸ்ஆர்எல் சத்யம் சாமிநாத் அருள்சேவர் செல்லப்பாண்டியம் கச்சேரி தளவாய் பிரம்மா காவியாங்குட்டி மறுகால் கொஞ்சம் அப்படியே போ, அப்படியே போ, போ, கொஞ்சம் போ. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா. மீண்டும் முதலாக வந்து கொண்டிருப்பது பொன்னையார் பொன்னையார் பண்ணையார் நம்பிராஜன் நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவர் பட்டையா குராமதி தையநாயகி சந்திரகோளார் கருப்பையா கோளார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகன் சவுண்ட் அழகு. அட எக்ஸல் பைக்கு, எக்ஸல் பைக்கு நிப்பாட்டுகிறேன். உங்க பைக்கு நிப்பாட்டுங்க தயவு செய்து. முன்னாடி போய் நிப்பாட்டுகிறேன். 5 யூரியா தான் 60 இருக்கு. இத்தனை பைக்கு யாரியா சார்? அந்த எக்ஸல் பைக் பண்ணி பாட்டுங்க. அந்த எக்ஸல் பைக் மட்டும் சார், அந்த எக்ஸல் பைக் மட்டும். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரா நம்பி நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் வள்ளியூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது
போங்க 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 போங்க.
கோட்டைவாள் ஐயனார் துணை மூர்த்தி பிரதாபரை சோலை சோசோ துணை கருவப்பட்ட கருவப்படை அழகாபுரி அழகாபுரி. கொஞ்சம் ஸ்லோ போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல.
போய்க்கலாம்.
நான் வேகமா போனீங்கன்னா மட்டும் போயிட்டு ஸ்லோவா போய்கிட்டே இருங்க, அப்படியே போய்கிட்டே இருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பம் விஜயா
போங்க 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 போங்கண்ணே.
முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு இறங்கி தலைவரே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூடி யாருப்பா கூடி முன்னாடி வந்துருங்க. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் கேட்குது. ரூபாய் 11 வைங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பண்ணையார் பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன் நம்பி சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம்.
போங்க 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 போங்க. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பைக் வாங்கின மாடுகார சொன்னா பைக் அட்வான்ஸ் வாங்க. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகி. இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் நம்பி நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
சொன்னாதான் திருத்துவேன்.
கோட்டைவாள் ஐயனார்தனை, மூர்த்தி தட்டாப்பறை, கோவை மாவட்ட துணை செயலாளர் போட்டி வருகின்ற சாரதி.
நம்ம ஊரு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு விஜயகுமார் medical சண்முக பிரமா புவனேஸ்வரி அம்மன் எஸ்ஆர் சங்க சாமியாத்து போன்று அருண் தேவர் வள்ளியூரா சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி கோட்டைவாள் ஐயனார்தனை மூர்த்தி தண்டாப்படையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மருதாத்தலை முருகேசா, சித்தலக்கட்டை செல்வராஜா, சுரேசா, தண்டாபுர மூர்த்தியா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போ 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 போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஏ ரெண்டு மூணு வந்தியம்.
பொன்னையார் நம்பிராஜ பாண்டியன், பந்தையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பி தலைவன் பந்தயம் பிராங்குடி ஐயன் கருப்பையா கோனார் சிவகங்கை மாவட்டம்.
போங்க போங்க போங்க. ஆ
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் கொட்டகுடி. ஆன இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். போட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் காளீஸ்வரர். பக்கவாட்டில் புவனேஸ்வரி அம்மன் துணை சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ்ஆர்எஸ் சங்கர் சாமியாத்து.
போ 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 மாட விட்றா. போனேன் போனேன்.
போட்டி வருகின்ற சாரதி புவனேஸ்வரி அம்மன் துணை அருண்தேவர் வள்ளியூர், அருண்தேவர் வள்ளியூர். போட்டி வருகின்ற சாரதி பொட்டு சுரேஷ் விக்கி. நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகர் நினைவாக எஸ்கே மாவட்ட துணை செயலாளர் வள்ளியூர்.
போட்டோமா?
போட்டி வருகின்ற சாரதி கம்பம் சிட்டி, கம்பம் சிட்டி சத்தியா.
ஏ
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி ஐயனார் துணை.
இரு இரு இரு.
14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். அந்த ரெண்டு நாளாவது மாட்டுக்கு பின்னால வந்து முன்னாடி வந்திருக்கேன். மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ண முன்னாடி வந்து வீடியோ எடுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நம்பிராஜ பாண்டியன் தம்பி தலைவன் கருப்பையா கோளார் சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி வல்லாக்கரை முருகேஷ் ஆனந்த். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் we. Vijayakumar medical சண்முகபுரா. போட்டி வருகின்ற சாரதி சிவகங்கை செல்வராஜ் காளீஸ்வரர்.
ஓகே, போங்கண்ணா போங்கண்ணா போங்கண்ணா, முன்னாடி போயிடும், முன்னாடி போயிடும்.
கொடி வாங்கி, கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ. அரே அருணே, அருணே, கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ. அண்ணே கொடி வாங்கிக்கோ, அண்ணே கொடுக்கலண்ணே. கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ. இருங்க இருங்க. போயிருமா?
சில சாமி வரட்டுமா?
ஆ போவோம், போய் இப்படியே போவோம். அது கரெக்டாக போவோம். Sir video sir. ஓடி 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 முன்னாடி தள்ளு போயிரு.
ம் போய் ஓடிக்க. ஓடிக்கிட்டியா? இடம் கிடைக்கும்போது போய் என்ன?
நோக்கி வருகின்ற சாரதி சித்தலாகத்தை சேர்ந்தார் காளீஸ்வரர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு
எத்தனை மாடு போகுது முன்னாடி? போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு அப்படியே
பெருமை சேர்க்கிறா. ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம்
நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சுக்கோண்ணா. அப்படி போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு. சரி முன்னாடி போய் போ, போயிட்டு வரும். போயிரு போயிரு முன்னாடி
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி மருகாச்சல முருகை துணை சாரதி ஆனந்த்.
போட்டு தள்ளி போட்டு
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. பைக் வாங்கினே, பைக் வாங்குறேன், பைக் பைக் சொல்லி இருக்க முடியாது.
போட்டு போட்டு நடுவில் வச்சுக்கோண்ணா.
வாங்க பைக்கு.
ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க, ஸ்லோ பண்ணாது. ஓட்டு ஓட்டு.
நீங்க ரெண்டாவது மாட்டுக்கு பின்னால ஒரு பைக்கு முன்னாடி வாங்கினேன். பைக்கு நான் பைக்கு முன்னாடி வாங்கினேன். போட்டு பைக்கு, போட்டு பைக்கு, போட்டு பைக்கு. முதல் மூன்றாவது வந்து கொண்டிருப்ப நொச்சிக்குள்ளா, நொச்சிக்குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நல்லதா நான் வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar Samiyathu, SRS Shankar Samiyathu Arun Devan Valliyur.
Sir இந்த கேமரா வண்டி வந்து நிப்பாட்டிருங்க சார். கேமரா எல்லாமே பைக் வந்து நிப்பாட்டிருங்க.
தள்ளி போடு.
அடே கொடை கொண்டவர்களை நிப்பாடிக்க தயவு செய்து பைக்கிய இப்படியா பந்தயம் நடக்குது.
சரி, இப்படியே போடு.
நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பைக்குகளை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னு காவல்துறை டூ வீலர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க வாரீங்க. சரி, எப்படி பெர்மிஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு? முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நெல்லை கிழக்கு மாவட்டம் மற்றும் ராதாபுரம் தொகுதி மற்றும் வள்ளியூர் பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாட்டு பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தகவல் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
அண்ணா இந்த கேனலுக்கு வாங்க வரேன் சார். அந்த கேனலுக்கு வர பாருங்க. கொடை அந்த கேனலுக்கு பாருங்க. அந்த பைக் கேனு
கொண்டையார் ரகுராஜ பாண்டியன் நம்பி தலைவன் கொட்டையா, நம்பி தலைவன் கொட்டையா. அடே முன்னாடி வாங்கினே, அந்த கேரளுக்கு பைக் வர முன்னாடி வாங்கினேன், தயவு செய்து மாட்டுக்கு முன்னாடி வாங்கினேன். அடே கொடை கொண்டு வர்றேனே, முன்னாடி வாங்கினேன். பிரமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், கருப்பையா கோனார் சிவகங்கை மாவட்டம் போட்டி வருகின்ற சாரதி மருதாசலை முருகேஷ் ஆனந்த்.
கேனுக்காக விடுங்கப்பா.
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரா போட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ மாயாண்டி துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிபுலா போட்டி வருகின்ற சாரதி சூளக்குரி காசி முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram.
போடு தள்ளி, கொஞ்சம் தள்ளி
Sivabharathi பங்களா வல்லநாடு SAR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரா போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
விட்டுட்டு பின்னாடி மாட்டை கட்ட வருமா? ஆ
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் மற்றும் ராதாபுரம் தொகுதி மற்றும் வள்ளியூர் பேரூர் கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102 வண்டிகள் தனியாக, முதல் 2 வண்டி தனியா, 3 4 வண்டி தனியா, முதல் 50,000 நடு மாட்டு பந்தயத்திற்கு முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம்.
விட்டு விட்டு விட்டுரு விட்டு. இந்த பக்கத்தே வச்சுக்கோ, இந்த பக்கம். ஆ அப்படி அப்படியே இருக்கும், அப்படியே போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் எடுத்து முதலாவதாக என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
இந்த மாட்டை விட்டுறியா? மாட்டை விடு. ஆ இதுலேயே போ. இதில் போட்டு தள்ளி போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கடுமையான பந்தயத்தில் முதலில் முதலாவதாக
சரி, முன்னாடி போய். ஆ,
முன்னாடி வாங்க, வரமாட்டேங்கிறீங்க. இந்த கம்பி பைக் நிக்குது, பாட்டுக்கு எல்லாத்தையும் பைக்கா சொல்றோம், பைக்கு சொல்லி சொல்லுவாரு.
கொஞ்சம் போய் போகட்டும்.
பைக்கு நிப்பாட்டுக்கு வீடியோ பைக்க மட்டும் வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து, அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர். போட்டி வருகின்ற சாரதி பொட்டல் துறை நான் பேச வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம். போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி முருகா நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
நடுவில் வச்சுக்கோ, அந்த சைடு போக வேண்டாம். ஆ, அப்படி
விருதுநகர் விழாவை முன்னிட்டு வள்ளியூர் பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினார். பொன்னையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவன் பட்டயம் கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி திருகாத்தலை முருகேஷ் ஆனந்த். இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம் போட்டி வருகிறார்.
மெதா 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 மெதா. ஆ,
மூன்றாவது கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் SRS Shankar சாமியாந்து அருண் தேவர் வள்ளியூர்.
ஓடி ஓடி, அப்படியே ஓடி
போட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் சிங்கி.
ஓடி.
நான் பேச வந்து கொண்டிருப்பது மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி தம்பி தண்ணியை போட்டு தூக்கி போட்டு, தண்ணி தூக்கி போட்டு நிலுவை தூக்கி போட்டு ஒதுக்க ஒதுக்க ஒதுக்க.
போதும் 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 போதும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முதலில் கொடி பரிசு, முதலில் எல்கை பரிசு 50,000, 50,000 முதல் பரிசை தட்டி பெறுவதற்கு கருணத்தலை முருகேசா சிவகங்கை செல்வராஜா.
ஆளை காணோம்.
தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம்.
ஆ சரியா.
வேப்பாரியில் கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு வளைவு வளைவு.
ஆ சரி சரி. ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சென்னையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பிராஜ பாண்டியன், நம்பி தலைவன் பட்டயம், நம்பி தலைவன் பட்டயம், நம்பி தலைவன் பட்டயம், விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற பாரதி மருகாத்தலை முருகன், மருகாத்தலை முருகேஷ் ஆன இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சி விஜயகுமார் medical சண்முகபுரம். இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்தில் உறுதுணையாகவும் நம்பிக்கையும் இருந்து செயல்பட்டு வந்திருக்கு. இரண்டாவது மாட்டுக்கு முன்னாடி பைக்கு அங்கனே ஏனே இப்படி போட்டீங்க? அண்ணே குளத்துக்காரனே, உங்களை எப்பவே போக சொல்லி நீங்க பந்தயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
போட்டு போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு.
சார், இந்த டூ வீலர்ல சாவி புடுங்க சார், இந்த பின்னாடி வர்ற மாதிரி புடுங்க சார். போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக.
மதுவா மதுவா மதுவா.
அந்த இரண்டாவது மாட்டுக்கு முன்னால் வர டூ வீலர் போய் பாருங்க சார். முதலாவது வந்து கொண்டிருப்பது பண்ணையார், பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பி தலைவன் பட்டயம் விராமதி தையல் நாயகி கருப்பையா போனா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை சுலபட்டேன் ஏகத்தோட இல்லாட்ட சுலப போங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து பிரமா கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பார்ப்பதற்கு மூன்றாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம் நொச்சிகுளம், கிருஷ்ணாபுரம் நெல்லை மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ்ஆர் சங்கர் சாமியாசு அருண் தேவா வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியார்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக நடைபெற உறுதுணையாகவும் நம்பிக்கையாக இருந்து விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்துக் கொண்டிருந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி நிறைய தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டு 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 போட்டு. முதல் 50,000, முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு ஏற்பாடு செய்து நடத்தி வைத்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரியவே நம்பி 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 அவர்கள், நம்பி அவர்கள் நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர், கிழக்கு மாவட்ட துணை செயலாளர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பண்ணையார், பண்ணையார், பண்ணையார் நம்பிராஜன் பாண்டியன், நம்பிராஜ பாண்டியன் தலைவன் பட்டயம், நம்பி தலைவன் பாண்டியன்.
விராமதி தையல் நாய்க்கு, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், கருப்பையா கோனார் சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம். செல்வராஜா, சிந்தவகட்டை செல்வராஜா, மருகாத்தலை முருகேசா, சிந்தவகட்டை செல்வராஜா, கொண்டையார் ரகுராஜ பாண்டியன், நம்பி தலைவர் பண்றையா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சிவகங்கை மாவட்டம் முதல் தமிழ் பாண்டியன்.
ஓடிக்க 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 ஓடிக்க. பிரேக் பாடுற. போயிரு போயிரு.